ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்கிறது அந்த தையல் ஆசிரியர் வகுப்பு ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் ஒரு டெய்லராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன்னா நம்மளோட தேவைகள் எல்லாமே அதிகமாக இருக்கிற பட்சத்துக்கு நம்மளோட தொழில் வளர்ச்சியும் அந்த அளவுக்கு முன்னேற்றத்துக்கு கொண்டு போகணும் இல்லையா? அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயமும் இருக்கு. நீங்கள் டெய்லராக இருந்தால் போதாது, இன்னும் நிறைய தையல் கலைஞர்களை உங்களால் உருவாக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேரோட வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதை தீர்த்து வைக்கிறதுக்கு தனக்குன்னு ஒரு சுய தொழில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வரல அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது இந்த தையல் தொழில் மட்டும்தான். அதை நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உருவாகும். அதுக்கு நாமளும் ஒரு காரணமாக இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருபத்தெட்டு இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்ல ஒரு கட்டிங் போட்டு ஃபுல்லாக தச்சும் காமிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்ல ஒரு கட்டிங் போட்டு தச்சும் காமிக்க போகிறேன். அதில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாமே நான் பேசும்போது சொல்லுவேன், எல்லாத்தையும் கவனித்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரோட பாடி மெஷர்மெண்ட்டும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். இப்போ நான் முப்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பண்ணி தைச்சேன்னா அந்த முப்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்குள்ள எல்லாருக்குமே செட் ஆகும்னு சொன்னால் செட் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பாடி மெஷர்மெண்ட்டு வித்தியாசப்படும். இப்போ முப்பத்தஞ்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்குரியவங்களுக்கு கப் ஷேப் மட்டும் முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு சைஸுக்குரிய அளவுக்கு அதிகமாக இருக்கும். இல்லை சில பேர் கொஞ்சம் மெலிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி கிராஸ் கம்மியாகவும் இருக்கும், அந்த கப் ஷேப் வந்து கம்மியாகவும் இருக்கும். அது மாதிரி அந்த கப் ஷேப்பை எப்படி கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற விசு வித்தியாசத்தையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா கப் ஷேப் கொஞ்சம் பெருசாக இருக்கிற பட்சத்துக்கு அவங்க நார்மலாக தச்சுட்டு ஊக்க மாட்டாங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கும், இல்லைன்னா உடம்பு மேலே தெரிகிற மாதிரி இருக்கும், ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அந்த கப் ஷேப் எவ்வளோ எந்த அளவுக்கு துணி தேவைப்படுது, இல்லை குறைவாக இருக்கும்போது எந்த அளவுக்கு துணி அதை கம்மி பண்ணலாம். ஏன்னா சப்போஸ் கிராஸ் கம்மியாக இருந்தால் கூட அந்த இடம் ப்ளவுஸ் பூரா ஃபிட்டிங் நல்லா இருக்கும், கப் ஷேப் மட்டும் ரொம்ப லூஸாக இருக்கும், அது அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசங்களை எப்படி சரி பண்ணலாம், நார்மலாக ப்ளவுஸ் தைக்கும்போது அது எப்படி நம்ம நார்மலாக தைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை இந்த ப்ளவுஸில் தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒரு தையல் ஆசிரியர் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது உடல் அமைப்பில் நிறைய பேர் வித்தியாசப்படுவாங்க. அந்த ஏன்னா ஒவ்வொரு சைஸ்லேயும் மொத்தம் பன்னெண்டு சைஸ் இருக்குது, இருபத்தெட்டுலேருந்து ஐம்பது வரைக்கும் சைஸ் இருக்குது. ஒவ்வொரு சைஸ்லேயும் ஒவ்வொருத்தவங்க கொஞ்சம் வித்தியாசப்படுவாங்க. அவங்க உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி, இல்லை உடல் நல்லா சரியில்லாமல் இருக்கலாம், உடல் மெலிஞ்சிருக்கலாம், ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு காரண கட்டத்தால் அவங்களோட உடல் அமைப்பு மாற்றங்கள் இருக்கலாம். குழந்தை பிறந்து சில பேர் உடல் தளர்வும் இருக்கலாம். அது மாதிரி நிறைய காரணங்கள் உங்களுக்கே தெரியும். ஒரு வித்தியாசத்தில் ஏதோ ஒரு வித்தியாசத்தில் அவங்க உடல் அமைப்பு மாறுபட்டிருக்கும். ஃபஸ்ட்டு நார்மலாக இருந்துட்டு வித்தியாசப்படும் போது அவங்களுக்கே வந்து ரொம்ப சங்கடப்படுவாங்க. ஒரு சேரீ கட்டுறதுக்கே விருப்பம் இருக்காது, ஏன்னா ப்ளவுஸு செட் ஆகாது, எங்கே போய் கொடுத்தாலும் ப்ளவுஸ் செட் ஆகாது. அது அப்போம்போது ஒரு சில டெய்லர்லாம் சொல்கிறாங்களாம், என்கிட்ட சொன்ன விஷயம், உங்களுக்குலாம் உங்கள் உடம்புக்கு ப்ளவுஸ் செட் ஆகாது, உங்கள் ப்ளவுஸுக்கு ப்ளவுஸே தைக்க முடியாது உங்கள் உடம்புக்கெலாம், உங்கள் உடல் அமைப்பே அந்த மாதிரி இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, அமையாது, நீங்களாம் ப்ளவுஸ் போட வேண்டாம், சும்மா சல்வார் போட்டுட்டு போங்கன்ற மாதிரி மனசு ஒடிகிற மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தகவல் சொல்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம போகவே கூடாது. ஒரு டெய்லர் அந்த மாதிரி வார்த்தைகளும் சொல்லக்கூடாது. ஒரு தையல் ஆசிரியர் அந்த எண்ணத்துக்கே போகக்கூடாது. அவங்க உடல் அமைப்பு எந்த மாதிரி வித்தியாசங்கள் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி வடிவமைப்பு வடிவமைச்சு ஒரு ப்ளவுஸ் தைச்சு கொடுக்கறது தான் நம்மளோட வேலை. ஏன்னா கொஞ்சம் வித்தியாசப்படுறவங்களுக்கு ஒன்று கை சதை அதிகமாக இருக்கலாம், கப் ஷேப் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், இல்லை தளர்வாக இருக்கலாம், இல்லை கம்மியாகவும் இருக்கலாம், வயிறு பருமனாக இருக்கலாம், அந்த ஷோல்டர் எலும்பு அகலம் ஜாஸ்தி இருக்கலாம், ஸ்ட்ரெச்சர் ரொம்ப கம்மியாக இருக்கலாம். இந்த மாதிரி வித்தியாசங்கள் நிறைய இருக்கும். நம்ம இந்த செஸ்டோட அளவு மட்டும் கரெக்டாக இருந்து மற்ற உடல் அமைப்புகள் வித்தியாசங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை குறிப்பாக கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. அதாவது இந்த ஒரு தையல் ஆசிரியருக்கு உண்டான முதல் விஷயம் அதுதான். எப்படி வேணாலும் அவங்க உடல் அமைப்புகள் இருக்கலாம். அதை வந்து யாரையும் அவங்கள மனசு காயப்படுத்துகிற மாதிரி ஒரு வார்த்தைகளை கூட நம்ம விட்டுறக்கூடாது. இது ரொம்ப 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 ஒரு கண்டிஷனான ஒரு தையல் ஆசிரியருக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள். ஏன்னா நானே வந்து ஒரு சில இடத்துல எனக்கு சொல்லியிருக்காங்க, அண்ணா இந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு அந்த கடைக்கு போகவே பிடிக்கல. மற்றபடி அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் கூட பேசுவாங்க, அதாவது ஜாலியாக கூட பேசுகிற விஷயங்கள் கூட அவங்க மனசை ரொம்ப பாதிக்கும். அந்த மாதிரி பாதிக்கிற விஷயங்கள் சொல்லக்கூடாது. உடல் அமைப்பை பொறுத்த வரைக்கும் யாரும் யாரையும் கேலி செய்யக்கூடாது. மனசளவில் அவங்கள எந்த அளவுக்கு உண்மையாக நேர்மையாக நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்கங்கிற விஷயங்களை தான் நம்ம நோட் பண்ணணும். ஏன்னா உடல் அமைப்புங்கிறது நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம், நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம். அழகுங்கிறது பன்னிக்குட்டி கூட குட்டியில் அழகாத்தான் இருக்கும். போக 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 அதோட வித்தியாசங்கள் மாறும். ஏன்னா எல்லாருக்கும் உடல் அமைப்பு அப்படித்தான். ஒரு சில காலகட்டங்கள் தாண்டும் போது உடல் அமைப்பு வித்தியாசங்கள் வரத்தான் செய்யும். நம்ம யாரும் யாரையும் கேலி கிண்டல் வார்த்தைகளால் வரவே கூடாது. இது தையல் ஆசிரியருக்குண்டான முதல் படிப்பு இதுதான். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்கள மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறது, பின்னாடி அவங்கள சிரிக்கிறது, கேலி பண்ணுறது, அந்த மாதிரி வார்த்தைகள் அவங்க முன்னாடி இல்லை பின்னாடி கூட பேசக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நானே ஒரு சில இடத்துல பார்த்துருக்கேன், மெஷர்மெண்ட் எடுக்கிறது, பின்னாடி அவங்கள கிண்டல் பண்ணுறது, இவங்கெல்லாம் சட்டை தைச்சா எப்படி செட் ஆகும், இது பாரு உடம்ப பாரு எப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு நிறைய நான் நிறைய பார்த்துருக்கேன். அந்த மாதிரி உள்ளவங்கள நான் கண்டிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு சூழல் நீங்கள் எப்பயுமே ஏற்படுத்திடக்கூடாது. ஒரு சிறந்த ஆசிரியராக இருக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து அவங்க உடல் அமைப்பை கொண்டு வந்து நம்மக்கிட்ட ஒப்படைச்சு நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து தைங்கன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையின் பாத்திரம் இருக்கிற இடத்துல இருக்கிற இடத்துல நம்ம எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அவங்கள ஹேர்ட் பண்ணுற அளவுக்கு வார்த்தைகளோ செய்கைகளோ மாறிடக்கூடாது. ஒரு நம்பிக்கையின் பாத்திரமா இருக்கணும். அவங்க வந்து எந்த மாதிரி இருந்தாலும் சரி, உடல் அமைப்பு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு தைக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஒரு ப்ளவுஸ் தைப்போம், அதில் கட்டிங் போடுவோம், ஏதாவது உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணும்னா அடுத்த ப்ளவுஸில் மாற்றிடுவோம், உங்களுக்கு தைக்க முடியும், நான் தைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆர்வத்தையும் ஒரு ஊக்கத்தையும் கொடுத்து சந்தோஷப்படுத்தணும். ஒரு கஸ்டமர் அந்த மாதிரி தான் பண்ணணும். ஆனால் அவங்களுக்கு செட் ஆகலைங்கிறதுக்காண்டி டக்குன்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு செட் ஆகலை, உங்களுக்கு உடம்பு சரி அப்படின்லாம் சொல்லவே கூடாது. அவங்களுக்கு ஒரு மீட்டர் இருக்கிறதுல ஒன்றரை மீட்டர் துணி கூட வாங்கிக்கோங்க, வேஸ்டேஜ் ஆனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்களோட உடலமைப்புக்கு தகுந்த மாதிரி உங்களோட ப்ளவுஸை நம்ம தச்சு கொடுத்தோம்னா உண்மையிலேயே சந்தோஷப்படுவாங்க. ஒரு ப்ளவுஸு ரெண்டு ப்ளவுஸ் வேஸ்ட் ஆகிற பற்றி பிரச்சனை கிடையாது. அந்த மூணாவது ப்ளவுஸ் அவங்களுக்கு ரொம்ப அமைப்பு சூப்பராக இருக்கும். அப்போ அவங்க மனசுல ஒரு சந்தோஷம் வரும், நம்ம இவ்வளோ அழகாக ப்ளவுஸ் தச்சு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சாரி கட்டும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, உங்களை வாழ்த்துவாங்க. ஆனால் நீங்கள் தையல் ஆசிரியராக படிக்கக்கூடிய எல்லாருக்கும் சொல்கிற ஒரு விஷயம், எந்த காரணத்தை கொண்டும் யாரையும் உடல் அமைப்பை கேலி பண்ணக்கூடாது. யாரும் பண்ண மாட்டீங்க நான் நம்புகிறேன். ஒரு செய்கையாலோ இல்லை வார்த்தைகளாலேயோ எந்த நாளும் என்னைக்கும் அதை பயன்படுத்திடக்கூடாதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப கண்டிஷனாக சொல்கிறேன். அதுக்கு அடுத்த கட்டம் அதுக்கு அடுத்த கட்டங்கள் தான் மற்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே. ஒரு நம்பிக்கையின் பாத்திரமாக நீங்கள் இருக்கணும். ஒரு தையல் ஆசிரியர் வந்து ஒரு ஒரு பெண் வந்து எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நம்மளோட உடல் மெஷர்மெண்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட நிற்கிறாங்களோ, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் தான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க நம்ம நம்புறாங்க, எந்த அளவுக்கு நமக்கு அழகாக தைச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்பிக்கையின் பேரில் அது நிற்கும் போது நம்ம அவங்கள எந்த ஒரு காலகட்டத்திலையும் தவறான வார்த்தைகளை செய்கைகளையும் அவங்கள வந்து ஹேட் பண்ணிடக்கூடாது. ரைட்டா? சரி, ரைட். இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு உங்களுக்கு தையல் ஆசிரியர் வகுப்பில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய விஷயம் இது இதுதான். இருந்தாலும் உங்களுக்கு இதை கண்டினியூவாக ஒவ்வொரு வகுப்புலையும் சொல்லிகிட்டே வருவேன். நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் தையல் ஆசிரியருக்கு உண்டான முக்கியமான விஷயங்கள். அதில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரைட்டா? ம் சரி. அது இல்லாமல் இந்த தையல் வகுப்புல நீங்கள் ரொம்ப ஆர்வமாக எல்லாரும் படிக்கிறீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணி மற்றவங்களையும் நீங்கள் படிக்க வைக்கணுங்கிறது என்னோட விருப்பம். ஏன்னா எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஒரு தையல் தையல் படிக்கிறது, தையல் தைக்கிறது மட்டும் இல்லாமல் தையல் ஆசிரியர் ஆகணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப விருப்பப்படுறதுனால தான் இந்த வகுப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணி அவங்கள தையல் ஆசிரியர் ஆகிறதுக்கும் முயற்சி பண்ண சொல்லுங்கள். டெய்லராக விருப்பப்பட்டாலும் அதுக்கும் இந்த பயிற்சி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ஒரு நீங்கள் ஒரு டெய்லராக மட்டும்தான் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் அட்வான்ஸ். அதாவது ஒரு டெய்லர் மட்டும் கிடையாது, ஒரு தையல் ஆசிரியருக்குண்டான பயிற்சியும் சேர்த்து நீங்கள் படிக்க முடியும். ஏன்னா இதில் ஒரு சிலர் கூட கேட்டாங்க, இந்த டெய்லரிங் ஆசிரியருக்கு மட்டும்தான் இதை படிக்க முடியுமா? அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு டெய்லராக படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு டெய்லராகவும் படிச்சுக்க முடியும், ஒரு நல்ல சிறந்த ஆசிரியராகவும் உங்கள் மைண்டில் ஏறிக்கிறோம். அப்போது இதில் உங்களுக்கு டபுள் கேம் மாதிரி, ஒரே கல்ல ரெண்டு மாங்க அப்படின்ற மாதிரி. அதனால் எல்லாருமே இந்த பதிவுகளை பார்க்கலாம், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்லி கொடுத்து ஒரு நல்ல தையல் கலைஞர்களை உருவாக்குங்க. ரைட்டா? நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பொருந்தும். அது மாதிரி இன்னொரு விஷயம் ஒரு சகோதரி சொன்னாங்க, ஒருத்தரோட ஒருத்தர் கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. அந்த மாதிரி கம்பேர் பண்ணி பேசாதீங்க. அது வந்து ஒருத்தரோட முயற்சி இன்னொருத்தரோட முயற்சிக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்கும். தனித்தனி திறமை, தனித்திறமைங்கிறது அதுதான். இப்போ இந்த ஒரு பக்கத்து வீடை பார்த்து இந்த அவன் பாரு அப்படி இருக்கா, இவன் மாதிரி இப்படி இருக்க, அவங்க பாரு இப்படி இருக்காங்க, நீ பாரு இப்படி இருக்க அப்படின்னு நம்ம கம்பேர் பண்றது வந்து பைத்தியக்காரத்தனம். அந்த பைத்தியக்காரத்தனத்தை என்னைக்குமே செய்யாதீங்க. ஏன்னா ஒருத்தரோட ஒருத்தர் கம்பேர் பண்ண முடியாது. அவங்க வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது, நம்ம வாழ்க்கையை அவங்களால வாழ முடியாது. எல்லாருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும். அந்த தனித்திறமையை அவங்களுக்குள்ள என்ன இருக்கோ அந்த திறமையை வெளிக்கொண்டு வந்து முன்னேறது தான் புத்திசாலித்தனம். ஒருத்தர் நல்லா உயர்ந்துட்டாங்கிறதுக்காண்டி அவங்கள கையை காட்டி அவங்க அப்படி இருக்காங்க பாரு, நம்ம இப்படி இட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கவும் கூடாது. நம்ம பாரு இப்படி இருக்கோம், அவங்க அப்படி இருக்காங்கன்ற மாதிரி மற்றவங்களை தாழ்த்தியும் சொல்லக்கூடாது, உயர்த்தியும் பேசக்கூடாது. நம்ம தனி திறமை வச்சு நம்மளால எந்த அளவுக்கு சாதிக்க முடியுங்கிறது நம்ம அறிவுக்கு தெரியும் இல்லையா? அதை வச்சு நம்ம முன்னேறணும். அதுவும் குறிப்பாக பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் எல்லாருக்கும் இந்த தையல் தொழிலை கையில் எடுக்கும்போது இது ஒரு சிறந்த தொழில். தொழில் கிடையாது, பெரிய கலை. இவங்க எல்லாருக்கும் தெரியும். இது கற்றுக்க கற்றுக்க சொல்றதுக்கு ரீசனே அதுதான். எல்லார் கையிலையும் இந்த தொழில் கையில் வச்சுக்கலாம். பெரிய ஊன்றுகோல் இது கையில் வச்சுக்கிட்டே இருந்துங்க. கால காலத்துக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது, எப்பவுமே ரிட்டையர்மெண்ட் கிடையாது. நீங்கள் தொண்ணூறு வயசுக்கு மேலே இருந்தால் கூட உட்காந்து மெதுவாக அழகாக கையில் உட்காந்து தச்சுக்கிட்டே இருக்கலாம். ரைட்டா? ஒரு ஒரு அமைதியாக எந்த ஒரு கடுமையாக, அதாவது உடம்பு ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக பார்க்கக்கூடிய வேலை இந்த தையல் தையல் வேலை. உட்காந்து தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசுல கூட அழகாக உட்காந்து தச்சுட்டு இருக்கலாம். ரைட்டா? அந்த மாதிரி ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த கை தொழிலை கலையை எல்லாரும் கற்றுக்கோங்க. நீங்கள் கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் சொல்லியும் கொடுங்க. ரைட்டா? இன்னைக்கு தையல் ஆசிரியர் வகுப்பில் உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். இது மட்டும் கிடையாது, தையல் மிஷினில் என்னென்ன ஃபால்ட் வரும், சின்ன சின்ன ஃபால்ட்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் வந்துச்சுன்னா உடனே போய் மெக்கானிக் கூப்பிட்றதுக்கு ஓடக்கூடாது. அந்த சின்ன சின்ன ரிப்பேர்லாம் நம்மளாலே பார்க்க முடியும். ஏன்னா ஒரு நம்ம நல்ல டெய்லராக இருக்கிறதுக்குண்டான அடையாளமே அதுதான். சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து அதை நம்ம சரி பண்ணணும். அதை உங்களுக்கு அடுத்த வகுப்பில் கண்டினியூவாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு வகுப்புலையும் சின்ன சின்ன டிப்ஸ், இந்த மாதிரி தையல் சரி வரலன்னு என்ன பண்ணலாம், பாபின் கேஸில் த்ரெட்டு சரி வரலன்னு என்ன பண்ணலாம், நூல் ஓயாமல் கட்டாகிறது என்ன செய்யலாம், எந்த நீடில் போட்டால் ஸ்டிச்சிங் நல்லா வரும், அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் தையல் மிஷின் சம்மந்தப்பட்டது நிறைய சொல்ல போகிறேன். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், எந்த ஒரு காரணத்துக்கும் எந்த வீடியோ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பேரிழப்பு உங்களுக்கு மட்டும்தான். சரியா? பார்க்கல, நான் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு வேலை இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா இழப்பு உங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா இதில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு முத்தான விஷயங்கள் நம்ம தேடி போய் எங்கே போய் கேட்டாலும் கிடைக்காது. அந்த மாதிரி விஷயங்களை மைண்டில் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு சிறந்த ஆசிரியராகுங்க, நல்ல தையல் கலைஞர்களாக ஆகணும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு பதிவில் நான் பேசின விஷயங்கள் பூராமே எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னா கூட சரி, இந்த தையல் வகுப்பை எந்த காரணத்தை கொண்டும் பிரேக் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் பிரேக் ஆகாமல் இந்த வகுப்பு தொடர்ந்து வரணுங்கிறதுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட இந்த கிளாஸை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு கிளாஸ் வரும் அப்படின்னு நினச்சி எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. சப்போஸ் எனக்கு உடம்பு நிலை சரியில்லை, ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி முன்னாடி மாதிரி வீடியோ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன்னா உங்களோட ஆர்வம் குறைஞ்சிருமேங்கிற ஒரே காரணத்துக்காண்டி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அந்த வகுப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும், எந்த காரணத்துக்கு ஒன்றும் நிப்பாட்டக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி போடுற அந்த முப்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், அதை சொல்லிக் கொடுக்குறேன். அது மாதிரி தைக்கும் போது நிறைய டிப்ஸுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா அந்த உடல் அமைப்பு வித்தியாசம் உள்ளவங்களுக்கு என்னென்ன மாதிரி சரி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை பூரா தைக்கும்போது சொல்லிக் கொடுப்பேன், மறக்காமல் பாருங்கள். ரைட்டா? ரொம்ப நேரம் பேசிட்டேன்னா அப்படி தான் பேசுவேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ராணி எங்கன்னு எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க. ராணி இன்னைக்கு வர முடியல, ஏன்னா பேத்தியை பார்க்கறதுக்குண்டான நேரங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அடுத்த கிளாஸில் ராணி ஜாயின் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு வகுப்பில் நான் மட்டும்தான் உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு நோட்டில் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு நோட்ஸ் வச்சுக்கோங்க, அதை திருப்பி திருப்பி பார்த்தாலே உங்களுக்கு, அதாவது நீங்கள் செய்முறை விளக்கம் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, செய்முறை விளக்கம்னா என்ன செய்யணும், இதை எப்படி கட்டிங் போடணும், எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து மெஷர்மெண்ட் எடுக்கிறதையும் கேட்டிருந்தீங்க, அந்த மெஷர்மெண்ட் எடுக்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். அந்த மெஷர்மெண்ட் எடுக்கும்போது ஒவ்வொரு சைஸுக்குறான வித்தியாசங்கள் நிற்கிற மாதிரி எல்லாத்துக்கும் சைஸ் வாரியாக நான் மெஷர்மெண்ட் எடுக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம முப்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் கட்டிங் போட போகிறோம். ரைட்டா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ரெடியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முப்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் கட்டிங் பண்ண போகிறோம். ஒரு மீட்டர் லைனிங் எடுத்துருக்கிறேன். ஒரிஜினல் பீஸும் ஒரு மீட்டர் எடுத்துருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா காட்டன் மெட்டீரியல் தான். உங்களுக்கு தையல் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி காட்டனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ கட்டிங் பண்ணிடுவோமா? ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம நார்மலாக வழக்கம் போல் ஒரு இன்ச் விட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு. ஹைட் வந்து உங்கள் விருப்பம் தான், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். நான் பதினாலு இன்ச்சில் இந்த கட்டிங் போடுறேன். உயரம் வந்து பதினாலு இன்ச்சு, அதில் ஒரு லைன் போட்டுக்கிறோம். ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கோம். சரியா? இதுக்கோட கழுத்தோட அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு தான், ரெண்டரை. இறக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு. ஷோல்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு தேவையில்லை, அதாவது அரை இன்ச்சுக்கும் கால் இன்ச்சுக்கும் நடுவில் ஒரு சென்டிமீட்டர் கணக்கு பண்ணிங்கனாலும் சரியாக இருக்கும். நீங்கள் தையல் எவ்வளோ பிடிப்பீங்களோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. இப்போ அந்த ரெடி அளவுலேருந்து கரெக்டாக பதிமூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இது எல்லா அளவுக்கும் இல்லை, ப்ளவுஸ் எவ்வளோ ஹைட் இருந்தாலும் ரெடி அளவுலேருந்து பதிமூன்றரை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது முப்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் இல்லையா, அப்போ முப்பது முப்பதில் பாதி எவ்வளோ, முப்பதில் பாதி பதினஞ்சு. இதில் ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். லைனிங் ப்ளவுஸ் வரீங்கனால சிங்கிள் ப்ளவுஸ் வந்து ஒரு இன்ச்சு கூட்டினா போதும். அதாவது ஏன்னா இது சின்ன சைஸுங்கிறனால அதிகம் நமக்கு தேவைப்படாது, கப் ஷேப் அந்தளவுக்கு துணி தேவைப்படாதுனால ஒன்றரை இன்ச்சு கூட்டியிருக்கோம். இது ஒன்றரை இன்ச்சு கூட்டினா எவ்வளோ? பதினாறு இன்ச்சு. அந்த பதினாறில் பாதி எவ்வளோன்னு பாருங்கள். பதினாறில் பாதி எட்டே கால். அந்த எட்டே காலத்தை இங்கே வைக்கிறோம். இது பாடி மெஷர்மெண்ட்டு, சரியா? இந்த எட்டே கால்லேருந்து ஒன்பது இன்ச்சு மேலே கொண்டு போனீங்கன்னா ஆம்கோலோட அளவு. இங்கே இந்த பக்கம் அதே எட்டே கால் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரைட். இப்போ இது ரெடி ரெடி அளவு, ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு இந்த ஸ்கேல் அளவு போட்டிருக்கேன். இப்போ ஆம்கோலை அப்படியே பாக்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ இந்த பாடி மெஷர்மெண்ட் மெஷர்மெண்ட்டுக்குரிய ஆம்கோல் கரெக்டாக வந்துடும். இதில் ஒன்றே கால் இன்ச்சு வச்சுட்டு ஒரு சின்ன மார்க்கு கரெக்டாக சென்டரில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஆம்கோல் ஸ்கேல் இருக்கு இல்லையா, இந்த ஸ்கேல் எடுத்து இந்த கோடு இந்த கோடு இந்த ஆம்கோல் ஸ்கேல் டச் பண்ணணும். அது மாதிரி சென்டரில் உள்ள மார்க்கும் அதில் டச் பண்ணணும். அந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே நீங்கள் மார்க் பண்ணலாம், அவ்வளோதான். அப்போ இந்த ஆம்கோல் அளவு கரெக்டாக வந்துடும், கொஞ்சம் கூட மிஸ் ஆகாது. இப்போ பேக் பீஸ் எடுத்துட்டோம், கட் கட் பண்ணிடுவோம். இப்போது கீழே அர்க்காத் பண்ணிக்கிறோம். இந்த ஆம்கோல் அர்க்காத் இதெல்லாம் ரெடி அளவு அர்க்காத் பண்ணிக்கிறோம். கழுத்து நம்ம வெட்ட வேண்டாம், ஏன்னா அடித்து பெரட்ட போகிறோம் இல்லையா, அதனால் வேண்டாம். ஒரு பக்கம் பேக் எடுத்துட்டோம்னா ஆப்போசிட்டில் வந்து ஸ்லீவ் எடுக்கணும். ஸ்லீவ் எடுத்ததுக்கப்புறம் தான் சென்டரில் தான் ஃப்ரண்ட் பீஸ் எடுக்கணும். இப்போ ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு ஒரு ஒரு இன்ச்சில் ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுங்க உள்ளே மடித்து தையல் போடுறதுக்கு. இப்போ இது ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு நான் வைக்கிறேன். அதாவது எல்போ இதில் கொஞ்சம் ஹைட்டு கூட ஸ்லீவ் வைக்கிறோம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸில் அஞ்சு இன்ச்சு வச்சுருந்தோம், இதில் பத்து இன்ச்சு ஹைட்டில் வைக்கிறோம். ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு தள்ளி போட்டிருக்கேன். இப்போ இந்த ஸ்லீவுக்கு உண்டான லைனிங் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிட்டோம். ரைட்டா, முடிஞ்சிச்சு. இப்போது ஃப்ரண்ட் பீஸ் ஃப்ரண்ட் பீஸ் எடுக்கும் போது இது உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட்டிங்கே போதும், கிராஸ் வேண்டியதில்லை, ஸ்ட்ரைட்டே போதும். இங்கே சைடில் ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுருங்க. ஆம்கோல் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க இதே அளவுக்கு. இங்கே ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டு கழுத்தோட மார்க் இருக்குல்ல, அது கழுத்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்தோட இறக்கம் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு. இந்த ரெடி அளவுல இருந்து ஆறு இன்ச்சு இங்கே ஒரு அடையாளம் வச்சுக்கோங்க. சரியா? இதை அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கழுத்து நம்ம ரெண்டு இன்ச்சு அகலம் வச்சுருக்கிறோம் இல்லையா, இது நம்ம ரெண்டரை இன்ச்சுக்கு பதில் மூணு இன்ச்சு வரைக்கும் அகலப்படுத்திக்கலாம்.
ரெண்டுங்கிறது ரெண்டரைங்கிறது மூணு இன்ச்சு வரைக்கும், சாரி மூன்றரை வரைக்கும், ஒரு இன்ச்சு அகலப்படுத்தணும்னா அந்த கழுத்தோட அகலம் வந்து ரவுண்டு நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஏன்னா இங்கே ரெண்டரை இங்கே மூன்றரை வச்சுருக்கேன். ரைட்டா? இந்த இடத்துல இப்படி ரவுண்ட் பண்ணிங்கன்னா கழுத்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ப்ளஸ் இதில் தையல் குடஞ்சி எடுப்போம் இல்லையா, இதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் எடுத்திருக்கேன். இப்போ கிராஸோட உயரம் பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை இன்ச்சு ரெடி அளவு, மொத்தம் டோட்டல் பதிமூன்றரை இன்ச்சு தையலுக்கெல்லாம் சேர்த்து பதிமூன்றரை இன்ச்சில் இந்த லைன் போடுறேன். இப்போ ரெண்டு பக்கமும் கீழே ரெண்டு இன்ச்சில் மார்க் வச்சுக்கோங்க. ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா கழுத்து நம்ம எவ்வளோ வைக்கிறோம், ரெண்டரை வைக்கிறோமா, அப்போ கிராஸோட சென்டரில் மூன்றரை வைக்கணும். அந்த ஒரு இன்ச்சு கூட்டிங்க சென்டர் வச்சுன்னா சென்டர் டாட்டோட அளவு இங்கே வந்துடும். ரைட், அவ்வளோதான். ஃப்ரண்ட் பீஸ் மார்க் பண்ணிட்டோம். இதை அப்படியே வெட்டிடுவோம். கழுத்தை வெட்டாமல் இங்கேருந்து வெட்டிக்கலாம். இப்போ ஸ்லீவை அந்த குடஞ்சி மார்க் பண்ணோம்ல அதையும் சேர்த்து வெட்டிடுறேன். ரைட், இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் எடுத்துட்டோம். இந்த பெல்ட் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் பீஸ் இருக்குல்ல, இந்த அகலத்துக்கு நமக்கு தேவைப்படும். உயரம் நம்மளுக்கு ஆறு இன்ச்சு இருந்தால் போதும், கூட தான் இருக்குது. நம்ம தச்சு முடிச்சக்கப்புறம் அதை வெட்டிக்கலாம்னு பிரச்சனை. நான் இப்போ வெட்டி விட்ருவோம். ம் ரைட், ஆறு இன்ச்சு உயரம் இந்த பேக் பீஸோட அகலத்துக்கு எடுத்திருக்கோம். இல்லை நாலு பீஸ் வேணும், அது மாதிரி எடுத்துக்கலாம். நாலு பீஸ் லைனிங் எடுத்துட்டேன். இதெல்லாம் மற்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரிஜினல் பீஸ் போட்டு வெட்டிடுவோமா? இதில் தைக்கும் போது நிறைய ட்ரிப்ஸ் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்ல போகிறேன். அந்த டிப்ஸும் ட்ரிக்ஸும் ரெண்டையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த பேக் பீஸ் வச்சுருக்கேன். இப்போ இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு பொறுத்தவரைக்கும் பிரச்சனை இல்லை, துணி பத்தும். ஆனால் அதுக்கடுத்து பெரிய சைஸ்லாம் வரும்போது ஃபஸ்ட்டு மெட்டீரியலை வச்சு பார்த்துக்கணும். இங்கே பேக் வைப்போம், என்ன பண்ண போகிறோம், ஸ்லீவ் கைக்கிறோம். இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. சப்போஸ் துணி பத்தலைன்னா, துணி கம்மியாக கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட் பீஸுங்கனால நம்ம இப்படி வச்சிடலாம். பேக்கும் ஃப்ரண்ட் ஆப்போசிட் வைக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு சைடு பொம்மை படம் யானை படம் இந்த மாதிரி போட்டுருந்துச்சுன்னா அப்படி வைக்க முடியாது. நீங்கள் இந்த மாதிரி தான் வச்சே ஆகணும். அப்போ தான் ஒரு சைடாக இருக்கும். இது ஃப்ளவர் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கனால இப்போ ஆப்போசிட்டில் வைக்கலாம். இப்படி ஆப்போசிட்டில் வைக்கும்போது நம்மளுக்கு துணி நிறைய மிச்சமாகும் இல்லையா?
ரைட்டு, இப்போ நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை நமக்கு ரோப் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வச்சுட்டு இந்த கிராஸில் எடுக்கும்போது நமக்கு ரோப் கிடைக்கும். துணி எவ்வளோ மிச்சப்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா துணி நமக்கு மிச்சம் கிடைக்கும். இது சும்மா நம்ம நார்மலாகவே நான் எடுக்கிறேன். இதுக்கு தான் ரோப் வேண்டாம், சும்மா நார்மலாகவே நான் கட்டிங் போடுறேன். ரோப் என்ன சொல்லும்போது இது தள்ளி வச்சுன்னா கிராஸில் ரோப் எடுத்துக்கலாம். இப்போ புதுசாக படிக்கிறவங்க ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு வெட்டிக்கோங்க, ஒட்டை வெட்ட வேண்டாம். நல்லா சப்போஸ் நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்கன்னா ஒட்டை கரெக்டாக கூட வெட்டிக்கலாம். இப்போ பேக் பீஸ் எடுத்துருக்கோம். ஆப்போசிட்டில் ஸ்லீவ் ஸ்லீவ் எடுத்துட்டோம். இது பெல்ட்டு. ரைட், இந்த துணி நம்ம ரோப்புக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு பத்தொம்போது இன்ச்சு இருந்தாலே போதும். நம்ம இழுத்து தைக்கும்போது நல்லா தாராளமாக பெருசு வந்துடும். சரி, ரோப்பு ரோப்பு யூஸ் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான், முடிஞ்சு. இப்போ வந்து இந்த இருக்கு இல்லையா, பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு, இந்த பெல்ட் எடுத்துட்டோம். மற்ற மெட்டீரியல் இந்த ரோப் இருக்குது. மற்ற மெட்டீரியல்லாம் நமக்கு தேவையானதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதே இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். தைக்கும் போது நிறைய இதில் விளக்கங்கள் சொல்லி கொடுக்க போகிறேன். ஏன்னா கட்டிங் பண்ணும்போது ஒரு ஸ்டைலில் கட் பண்ணோம்னா தைக்கும் போது நிறைய கரெக்ஷனோட தைக்கணும். அதாவது அந்த உடல் அமைப்பு வித்தியாசம் இருக்கிறவங்களுக்கு இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தைச்சோம்னா அவங்களுக்கு கரெக்டாக செட் ஆகிக்கிறோம். ரைட்டா? இப்போ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி மட்டும் வச்சா போதும். அடுத்து நம்ம அடுத்த வகுப்பில் இதை என்ன பண்ண போகிறோங்கிறத பார்த்துட்டு அப்படியே என்னை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
நீங்கள் தைக்கிற ப்ளவுஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த ஒரு குறையும் இல்லாமல் அந்த ப்ளவுஸ் ரொம்ப யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு காஸ்ட்லியான ஒரு பட்டு சேலைக்குரிய ப்ளவுஸ் எடுத்து நீங்கள் தைக்கினாலும் தாராளமாக இதை ஃபாலோ ஃபாலோ பண்ணி தைக்கலாம். ஒவ்வொரு சைஸுக்கும் நான் சொல்கிறேன் இல்லையா, எந்த சைஸ் உங்களுக்கு வருதோ அப்போ உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் தைக்கும் போது நீங்கள் தைரியமாக எவ்வளோ காஸ்ட்லியான ப்ளவுஸை கூட நீங்கள் கண்ணை மூடிட்டு நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் கட்டிங் பண்ணிக்கோங்க. ஆனால் யாருக்கு தைக்கணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. எந்த மெஷர்மெண்ட் தேவையோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ப்ளவுஸ் வேஸ்ட்டே ஆகாது, அதுக்கு நான் கேரண்டி. ஓகேவா? இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ஒரு கட்டிங் போட்டு காமிச்சிருக்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் இதோட தொடர்ச்சியை நீங்கள் எல்லாரும் பார்க்க போகிறீங்க. அடுத்தடுத்து வரப்போகிற ஒவ்வொரு பதிவுகளும் மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்மையிலே ஒரு நல்ல சிறந்த தையல் ஆசிரியராக முழு தகுதியும் உங்களுக்கு இருக்கும். ரைட்டா? அடுத்த அடுத்த வகுப்பில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். பாய்.